Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கோதுமை மாவு இட்லி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கோதுமை மாவு இட்லி செய்ய ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் போல் கோதுமை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டதுக்கப்புறமா இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது கோதுமை மாவில் இட்லி செய்கிறதுக்காக நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது 2 பச்சை மிளகாயாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்னதாக துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்ச கோதுமை மாவில் அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் கோதுமை மாவுக்கு தண்ணி குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கட்டிகள் எதுவும் இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம தாளித்து வச்ச கேரட், வெங்காயம் எல்லாத்தையும் இந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம ரெடி பண்ண கோதுமை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா தட்டுலையும் இதே மாதிரி செஞ்சு இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போது இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கோதுமை மாவு இட்லி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப மிருதுவாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.